வணக்கம், நான் நந்தகுமார் பேசுகிறேன். Last week beginning of the வீக்ல மார்க்கெட் சென்டிமெண்ட் நெகட்டிவாக இருந்தாலும் தர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே ரேலியில் மார்ஜினலாக நம்ம அந்த நேரம் ரெக்கவர் பண்ண முடிஞ்சது அந்த லாசஸை. அப்படி இருந்தாலும் நிஃப்டி வந்து லாஸ்ட் வீக் வந்து 0.5% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருந்தது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்ல வந்து மியூச்சுவல் ஃபண்டோட ஈக்விட்டி இன்ஃப்ளோ டேட்டா வந்தது. இதில் வந்து பார்க்குறப்போ நவம்பருக்கு வந்து 29,894 crores வந்து இன்ஃப்ளோ வந்திருக்கு மியூச்சுவல் ஃபண்டில். இது வந்து 21% வந்து இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்க்குறப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து 17,955 crores வந்து நெட்டா டிசம்பர் 12 வரைக்கும் செல்லிங் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கேலண்டர் இயர்னு பார்க்குறப்போ 1,52,000 crores வந்து பார்த்தீங்கன்னா நெட் செல்லிங்கா இருக்குது இதில். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ருபி லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்ட் லோ வந்து அட்டைன் ஆயிருக்குது. இதுக்கு முக்கியமாக காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வீக் மார்க்கெட் சென்டிமெண்ட். அதே நேரத்தில் வந்து இந்தியா US trade deal வந்து டிலே ஆயிட்டு இருக்கிறதுனால. அதே நேரத்தில் நம்மளுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ப்ராடக்ட்ஸை வந்து நம்மளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்ட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனால ஒரு பெரிய பெனிஃபிஷியல் இருக்கு. இந்த சென்டிமெண்ட் வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற ட்ரேட் டீலை வந்து ஃபர்தர் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக பார்க்குறப்ப லாஸ்ட் வீக் வந்து மைக்ரோசாஃப்டோட 17.5 பில்லியன் வந்து ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருந்தது. இது வந்து ஏசியாலே வந்து ஒரு லார்ஜஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த மைக்ரோசாஃப்டோட அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஏஐ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பெரிய பூஸ்டா இருக்கும். டேட்டா சென்டர் கெப்பாசிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு 5 டைம்ஸ் க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 8 ஜிகா வாட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும். அது பை 2030ல ஜெஃப்ரி வந்து இதோட அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்போ லோயஸ்ட் சைடில் சப்போர்ட்டுன்னு பார்க்குறப்போ 25,750 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட் ஆகும். ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்க்குறப்போ 26,200 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் ஆகும் கன்சிடர் பண்ணுறாங்க. அபவ் 26,200, 26,500 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்ட்டு அனலிஸ்ட் பிலீவ் பண்ணுறாங்க. நன்றி, வணக்கம்.